பார்த்தீங்கன்னா நான் வந்து பாரிஸில் வந்து கோல்டு அடிக்கணும்னு தான் நான் போயிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சரியான வந்து எனக்கு ஒரு நாள் முன்னாடி ஃபீவர் ஆயிடுச்சு. அப்புறம் கிளைமேட் எனக்கு வந்து சரியாக செட் ஆகலை. அதனால கோல்டு மிஸ் ஆயிடுச்சு. அதனால நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 2028ல் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக நான் வந்து கோல்டு அடிச்சுட்டு வருவேன். நான் வந்து கோல்டு அடிக்கணும்னு சொல்லி நல்லா ட்ரைனிங்கு, கிளைமேட் எப்படி செட் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பாடி எப்படி கண்டிஷனோட எப்படி ட்ரைனிங் பண்ணணும்னு நானும் என் கோச்சும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் சத்யநாராயணனும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து நான் 2028 வந்து கோல்டு அடிச்சுட்டு வருவேன்.
மற்ற நாடுகளை ஒப்பிடும்பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கு எதுவும் என்ன செய்தால் இன்னமும் அதிக அளவுல மக்கள் பயன்பெறுவாங்க அப்படின்னு
உங்களுக்கு அவேர்னஸ் வந்திருக்கா? இங்க 5 வருஷமா நீங்க விளையாண்டுருக்கீங்க. இங்க paralympics பத்தி அவேர்னஸ் வந்திருக்கா? இன்னும் வரணுமா? அதை பத்தி.
பார்த்தீங்கன்னா 2016ல் வந்து நான் கோல்டு அடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தன் தான் இருந்தேன் தமிழ்நாட்டில் இருந்து. 2020லையும் பார்த்தீங்கன்னா டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் வந்து நான் ஒருத்தன் தான் வந்தேன். அப்போ வந்து நான் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் இருந்து நான் ஒருத்தன் தான் பேரா பிளேயராக நான் போயிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் நிறையா சப்போர்ட் கொடுத்து பிளேயர்ஸ் வரணும்னு சொல்லியிருந்தேன். அதே பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் சாரும் அப்புறம் udhayanidhi stalin சாரும் அவங்க முயற்சியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து 6 பேர் போயிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 6 பேரில் வந்து 4 பேர் மெடல் அடிச்சுட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்லேருந்து, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து, அப்புறம் தமிழ்நாடு பேரா அசோசியேஷன் எஸ்டிஐடி மூலமாக எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு வந்து அவங்களுக்கு என்னென்ன சப்ளிமெண்ட்ல இருந்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் ஃபெசிலிட்டி, அப்புறம் அவங்க கோச்சஸ் ஃபெசிலிட்டி, அப்புறம் ட்ரைனிங் வந்து கிரவுண்ட் எங்க வெளியே காம்படிஷன் போற ஃபெசிலிட்டி எல்லாரும் வந்து நல்லா சப்போர்ட்டாக கொடுத்து நல்லா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு குறிப்பாக அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளிகள் விளையாடக்கூடிய அளவுக்கான எல்லா வகையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நமக்கு இருக்கா, இல்ல இன்னும் ஏதாவது மேம்படுத்தணும், ஏதாவது கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா கவர்மெண்ட்டுக்கு?
பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஃபெசிலிட்டி இல்லாம இருந்தது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சிஎம் சாரும் udhayanidhi sir வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து பேராக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்டு போறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வீல் சேர் அத்லெட்லாம் போக முடியாது. அந்த வீல் சேர் போற அத்லெட்டுக்கு அப்புறம் ஜிம் ட்ரைனிங் பண்றதுக்கு அப்புறம் கோச்சஸ் ஃபெசிலிட்டி எல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லாம் பேரா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு வந்து நல்லா சப்போர்ட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. Thank you.
Badminton players
என்ன
experience చెప్పండి சார்.
என் பேர் tulasi mathi Murugesan. நான் காஞ்சிபுரத்துல இருந்து வரேன். இப்போ பாரிஸ்ல நடந்த பாராலிம்பிக்ஸ்ல சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். நான் சின்ன வயசுல இருந்து எந்த ஒரு பிரைவேட் கிளப்லயோ ஒரு அகாடமிலயோ போய் ட்ரைனிங் பண்ணல. முழுக்க முழுக்க நம்ம எஸ்டிஐடி, நம்ம கவர்மெண்ட் ஸ்டேடியம்ல பிராக்டிஸ் பண்ணி கவர்மெண்ட் கொடுக்குற சலுகைகள், அவங்க கொடுக்குற ஸ்கீம்ஸ் மூலியமா பயனடைஞ்சு தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு தமிழ்நாடு ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாமே சொல்றாங்க எங்ககிட்ட. ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதெல்லாம் கேட்கும் போதே. ஸோ பேரா ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் போன ஒலிம்பிக் எல்லாமே அவேர்னஸ் அவ்வளவா இல்ல. ஸோ மாரியப்பன் அண்ணா பார்த்து தான் நாங்க வந்திருக்கோம். ஸோ எங்களை பார்த்து இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகள் கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க, பேரா மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய ஸ்கீம்ஸ் அண்ட் சலுகைகள் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அடுத்த ஒலிம்பிக்ல இன்னும் மெடல் அதிகமா வரும் நம்ம தமிழ்நாட்டுக்கு. ஸோ ஸ்போர்ட்ஸ்க்கு இவ்வளோ சூப்பரா செஞ்சுட்டு இருக்க நம்ம முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் udhayanidhi stalin ஐயா அவர்களுக்கும், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கும் மிகப்பெரிய நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் manisha ராமதாஸ். நான் பேரா பேட்மிண்டன்ல வந்து பிரான்ஸ் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். இப்ப வந்து நாங்க எல்லாரும் நம்ம சீஃப் மினிஸ்டர் சாரையும் நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சாரையும் வந்து மீட் பண்ணிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து பிரைஸ் மணியா எங்க எல்லாருக்கும் 1 crore 2 crore கொடுத்து அனுப்பியிருக்காரு. அது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்ப வந்து எல்லாம் ஒரு ஒரு பெரிய டோர்னமெண்ட்ஸ் போறதுக்கு முன்னாடியும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் இமீடியட்டா வந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்றாங்க, எங்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. எங்களை வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது. இது வந்து எனக்கு வந்து எலைட் ஸ்கீமுக்கும் அப்புறம் எனக்கு எல்லா ஸ்பான்சருக்கும் ரொம்ப thanks.